இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உமது அருளால்தான். நீர் எங்களை இந்த உலகத்தில் படைத்து நாங்கள் வாழ எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து எங்களை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் மீட்டெடுத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். இயேசுவே ஆண்டவரே, நீர் உம்மை அனுபவிக்க எங்களுக்கு ஆலயத்தையும் இதோ இந்த ஆராதனையும் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் உம்மை நாடி ஆலயத்திற்கு வரவும், குறிப்பாக ஜப வேளைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிற நபர்களாக உமது ஆசீர்வாதத்தை பெற்று மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக திகழக்கூடிய அருளை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் கொடுக்கின்ற சுகத்திற்காகவும் நீர் கொடுக்கின்ற சக்திகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உன் பெயர் இனி யாக்கோப்பு எனப்படாது, இஸ்ரவேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய் என்று யாக்கோப்பை நோக்கி கடவுள் கூறுகின்றார். கடவுளோடு நாம் இணைந்திருக்கும் பொழுது வெற்றி கொள்வோம். கடவுளோடு நாம் இணைந்திருக்கிற போது நாம் செய்கிற செயல்களில் வெற்றி காண முடியும். கடவுளோடு நாம் இணைந்திருக்கும் பொழுது நாம் வாழ்க்கையிலே அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், உடல் சுகத்தை பெற முடியும் என்பதை பார்க்கிறோம். எனவே கடவுளோடு இணைந்த வாழ்க்கையில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இதோ அவர் கூறுகிறார், அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தம் அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்று கேட்கிறார். இறை பணியை செய்வதற்கு பலர் முன்வர வேண்டும் என்று ஜெபிப்போம்.
நாம் இறைப்பணியை செய்யும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வார். ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்ளவும் உம்முடைய பணியை செய்யவும் நாங்கள் முன்வர எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் நம் குடும்பத்தின் அங்கத்தினர்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.